பிரமிட் ஆன்மீக மன்ற இயக்கம் மற்றும் PMC Tamil வழங்கும் பிரம்மஸ்ரீ பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கரூர் தியான மகா யக்ஞம் வரும் செப்டம்பர் ஆறு ஏழாம் தேதிகளில் நடைபெற உள்ளது. தியானம் நடைபெறும் இடம் சின்ன கொங்கு திருமண மண்டபம், கரூர். மேலும் விவரங்களுக்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். அனுமதி இலவசம். அனைவரையும் அன்புடன் கரூர் தியான மகா யக்ஞத்திற்கு அழைக்கிறோம்.
ஸோ அந்த எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ், அந்த நுண்ணறிவு வந்து ரொம்ப வந்து அவசியமான ஒன்று ஆக்சுவலி நம்ம வாழ்க்கையில. ஏன் சொல்றேன் அப்படின்னா வந்துட்டு அந்த எமோஷ்னல் அந்த நுண்ணறிவு பேலன்ஸ் இல்லாம இருந்தோம் அப்படின்னா நம்மளோட டெசிஷன் வந்து கரெக்டாவே இருக்காது. ஏன்னா Meditation பண்ண பண்ண நம்ம சொல்லியிருக்கோம், நம்ம ரியாக்ட்லாம் கம்மி பண்ணிட்டு ரெஸ்பான்ஸ் மட்டும் பண்ணிட்டு இருப்போம். ஒரு மீட்டிங் செட்டப் பண்ணுவாங்க. அந்த மீட்டிங்ல வந்துட்டு ஏன் ஏன் இந்த இஷ்யூ ஆச்சு, அதுக்கப்புறம் வந்துட்டு எதனால ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணுவாங்க. பட் ஆனா சில பேர் எமோஷ்னலா இம்பேலன்ஸா இருக்கும்போது, உணர்வுபூர்வ நுண்ணறிவு ரொம்ப கம்மியா இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கத்த ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த க கத்தும் போது என்ன ஆகும்னா, அந்த திறன் இருக்கிறவங்களுக்கு ஒன் ஹவர்ல சால்வ் பண்ண முடிகிறவங்களுக்கு அந்த இந்த கத்துறதுனால அவங்களோட கிளாரிட்டி எல்லாமே மிஸ் ஆயிடும். வேலையும் வந்து ரொம்ப தடைப்படும். ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் சிக்ஸ் ஹவர்ஸ் வேலையும் நடக்காது. திருப்பியும் வந்து அவர் இன்னும் டென்ஷன் ஆக ஆரம்பிக்கும். ஒரு எக்ஸாம்பிள்னா டிம் குக்குன்னு ஒரு ஆப்பிள் சிஇஓ. ஆனா அதே நோக்கத்தை நம்ம லைஃப்லயும் சரி, நம்ம வீட்லயும் சரி, நம்மளோட ரிலேஷன்ஷிப்ஸ்லயும் கொண்டு வந்தோம் அப்படின்னு மத்தவங்களையும் சைட்லயும் வந்துட்டு அந்த எமோஷனல் இம்பேலன்ஸ் மத்தவங்க கிட்ட இருக்கணும்னு அவசியம் நினைக்கக்கூடாது. பட் ஆனா நீங்க இருந்துட்டு அவங்கள ஹெல்ப் பண்ணீங்க அப்படின்னா வந்துட்டு. அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு என்ன அப்படின்னா வந்துட்டு உணர்வு பூர்வமான நுண்ணறிவு. ஸோ அந்த எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ், அந்த நுண்ணறிவு வந்து ரொம்ப வந்து அவசியமான ஒன்று ஆக்சுவலி நம்ம வாழ்க்கையில. ஏன் சொல்றேன் அப்படின்னா வந்துட்டு அந்த எமோஷ்னல் அந்த நுண்ணறிவு பேலன்ஸ் இல்லாம இருந்தோம் அப்படின்னா நம்மளோட டெசிஷன் வந்து கரெக்டாவே இருக்காது. ஏன்னா Meditation பண்ண பண்ண நம்ம சொல்லியிருக்கோம், நம்ம ரியாக்ட்லாம் கம்மி பண்ணிட்டு ரெஸ்பான்ஸ் மட்டும் பண்ணிட்டு இருப்போம். ஸோ அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற ஒரு பதில்கள் கொடுப்போம். முன்னாடியே தெரிய வரும் நம்மளுக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த உணர்வுபூர்வ நுண் நுண்ணறிவு எப்போ வந்து ரொம்ப மேம்படும் அப்படின்னா வந்துட்டு நம்ம தியானமும் ஆஹ் விழிப்புணர்வோடு இருக்கும்போது, மெடிடேஷனும் மைண்ட்ஃபுல்லா இருக்கும்போது இந்த எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ்ன்னு சொல்ற உணர்வுபூர்வ நுண்ணறிவு வந்து ரொம்ப அதிகமா உங்களுக்கு வந்து வர ஆரம்பிக்கும். அது வந்து நீங்களே வந்து கான்சியஸா விழிப்புணர்வோட உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ நம்மளும் வந்து எமோஷ்னலா பேலன்ஸ்டா இருக்கும் நம்ம வாழ்க்கையில. எந்த எந்த விஷயத்துலயும் வந்துட்டு ஒரு டெசிஷன் மேக்கிங்கா இருக்கட்டும், ஒரு சஜஷன் கொடுக்கறதாகவும் இருக்கட்டும், அது தேவையான சமயத்துல மெடிடேட் பண்றவங்களுக்கு தேவையான இன்டர்ஃபியர்ஸ் இல்லாம ஒரு சஜஷன் கொடுக்கறதாகவும் இருக்கட்டும், அந்த மாதிரி ஒரு நிலைமையில வந்துட்டு நம்மளோட எமோஷனல் பேலன்ஸ் வந்து ரொம்ப அவசியம். இப்போ நீங்க ஒரு லீடரா எடுத்துக்கோங்க, ஒரு சிஇஓன்னு வச்சுக்கோங்களேன், ஆஹ் ஒரு ஒரு கம்பெனில அவர் வந்து ஒரு ஒரு ப்ராஜெக்ட் நடக்கும்போது ஒரு தவறு நடந்துருச்சு, ஒரு பெரிய தவறு, ஒரு ஃபினான்ஷியல் இம்பாக்ட்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவரோட மனசு, அவர் ஒரு பெரிய நல்ல ஒரு லீடரா இருந்தாரு அப்படின்னா ஒரு அந்த மீட்டிங் நடக்கும் கண்டிப்பா வந்து அந்த வார் ரூம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த ஒரு ஒரு இஷ்யூ வரும்போது அந்த ஆஹ், ஒரு மீட்டிங் செட்டப் பண்ணுவாங்க. அந்த மீட்டிங்ல வந்துட்டு ஏன் ஏன் இந்த இஷ்யூ ஆச்சு, அதுக்கப்புறம் வந்துட்டு எதனால ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணுவாங்க. பட் ஆனா சில பேர் எமோஷ்னலா இம்பேலன்ஸா இருக்கும்போது, உணர்வுபூர்வ நுண்ணறிவு ரொம்ப கம்மியா இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கத்த ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த க கத்தும் போது என்ன ஆகும்னா, அந்த தப்பு பண்றவங்க அந்த ஒரு ரொம்ப செம பெருசா பிளாஸ்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஒரு கியாஸ் சுச்சுவேஷன், ஒரு ஒரு வெடிகுண்டு வெடிச்ச மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வர ஆரம்பிக்கும். எல்லாருமே குவைட் ஆயிடுவாங்க. எல்லாரோட மன நிம்மதியும் வந்து ஒரு மாதிரி ஆஹ் போகும். ஏன்னா வந்து அவங்களே அவங்களே வந்து அந்த இஷ்யூவை சால்வ் பண்றதுக்கு வந்து ஒரு உத்வேகத்தோட ஒரு ஐயோ நம்ம ஒரு இஷ்யூ பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி வந்திருப்பாங்க. நீங்க வந்து அதை சப்போர்ட் பண்ணி அப்போதைக்கு வந்து அந்த மாதிரி கத்தாம என்ன பண்ணோம் பண்ணோம் ஒரு நல்ல லீடரா இருக்கும்போது என்ன பண்ணோம்னா அதை ஸ்டாப் பண்ணி ஓகே அடுத்த வாட்டி பண்ணாம பாத்துக்கலாம், இது இப்போ என்ன சால்வ் பண்ண முடியும், எப்படி சால்வ் பண்ண முடியும், அதை நோக்கி தான் போகணும் தவிர்த்து அந்த ஆற்றலை வந்து அந்த எனர்ஜி வந்து அந்த சால்வ் பண்றதுல நோக்கி போகணும் தவிர்த்து அவங்கள கத்தி பிளேம் பண்ணி அந்த மாதிரி இம்பேலன்ஸா இல்லாத போது பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, உங்களோட மத்தவங்களோட எனர்ஜியும் ட்ரெயின் ஆயிட்டு அவங்களுடைய ஆற்றலை வந்து அந்த இஷ்யூ சால்விங்ல போகவே போகாது. ஒன் ஹவர்ல அவங்களோட அந்த திறன் இருக்கிறவங்களுக்கு ஒன் ஹவர்ல சால்வ் பண்ண முடிகிறவங்களுக்கு அந்த இந்த கத்துறதுனால அவங்களோட கிளாரிட்டி எல்லாமே மிஸ் ஆயிடும். வேலையும் வந்து ரொம்ப தடப்படும். ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் சிக்ஸ் ஹவர்ஸ் வேலையும் நடக்காது. திருப்பியும் வந்து அவர் இன்னும் டென்ஷன் ஆக ஆரம்பிக்கும். ஒரு எக்ஸாம்பிள்னா டிம் குக்குன்னு ஒரு ஆப்பிள் சிஇஓ, அவரும் வந்து இந்த மாதிரி ஒரு தாட் லீடர்ஷிப்ல இருந்து வந்தவர் தான். அவரோட இன்ஜினியர் அந்த ஒரு லீடர்ஷிப் ஸ்டைலே மாத்திட்டு, நான் சொன்ன அந்த எம்பத்தி, கண் கருணை உணர்வோட அவரோட லீடர்ஷிப் எடுத்துட்டு போயிட்டு அந்த ஆப்பிள் இண்டஸ்ட்ரியே வந்துட்டு ஒர்க்கிங் என்விரான்மெண்ட் ரொம்ப ரொம்ப மன நிம்மதியான என்விரான்மெண்ட்டோட இருந்து ஆல்ரெடி அவங்க வந்து ரொம்ப பெரிய ஸ்டேஜ்ல இருந்தா இருந்தாங்க. பட் ஆனா எம்ப்ளாயீஸ் அவங்களோட ஒர்க்கர்ஸும் வந்து நிறைய இன்புட் தராங்க, அவங்களுக்கும் நிறைய ரெஸ்பெக்ட் வேணும், நிறைய வந்து கருணை உணர்வோட அவங்களையும் பார்த்துட்டு அவங்க சைட்லயும் இருந்துட்டு பார்த்துட்டு நம்ம வந்து கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி உள்ள கொண்டு வந்ததுனால டுவெண்ட்டி இயர்ஸா வந்து அவங்க ஆப்பிள் என்விரான்மெண்ட்டே ஒரு புத்துணர்ச்சியோட, ஒரு சின்ன இஷ்யூனா வந்து அது வந்து ஒரு கேக் வாக் மாதிரி ஜாலியா பண்ணிட்டு சால்வ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. டக்குன்னு ஒரு டீ இதுல போயிட்டு ஜாலியா இருப்பாங்க. அவங்களோட இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா. ஸோ அந்த மாதிரி ஒரு மனப்பான்மையோட நம்ம வந்து இருந்தோம் அப்படின்னா, நான் ஆஃபீஸ்லயும் சொல்லலைங்க, அது ஏன் ஆஃபீஸ் ஸ்டார்ட் பண்ணேன்னா நம்ம டெய்லி அதை அந்த ஆற்றல் தான் வந்து ஃபுல்லா வச்சுப்போம். ஆனா அதே நோக்கத்தை நம்ம லைஃப்லயும் சரி, நம்ம வீட்லயும் சரி, நம்மளோட ரிலேஷன்ஷிப்ஸ்லயும் கொண்டு வந்தோம் அப்படின்னு மத்தவங்களையும் சைட்லயும் வந்துட்டு அந்த எமோஷனல் இம்பேலன்ஸ் மத்தவங்க கிட்ட இருக்கணும்னு அவசியம் நினைக்கக்கூடாது. பட் ஆனா நீங்க இருந்துட்டு அவங்கள ஹெல்ப் பண்ணீங்க அப்படின்னா வந்துட்டு அவங்களோட வாழ்க்கையும் நல்லா இருக்கு. இதுதான் நம்ம எமோஷனலா பேலன்ஸ், லைக் உணர்வு பூர்வமான நுண்ணறிவோட நம்ம எந்த செயலும் பண்ணும் போதும் நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப அற்புதமாக மாறும். ஸோ போன வாட்டியும் நம்ம சொன்னா நம்ம எக்ஸ்ட்ராடினரி லைஃப் எப்படி மேனிஃபெஸ்ட் பண்ணோம்னு சொல்லிட்டு நீங்க இதையும் நீங்க சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஏன்னா மெடிடேஷனும் இந்த விழிப்புணர்வோட கண்டிப்பா இந்த எமோஷனல் இம்பேலன்ஸ் வந்துருக்கும். அந்த ஸ்டோரி என்னன்னா, இந்த வந்து இந்த இது வந்து ரெண்டு ஓநாய்களின் கதை அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஓநாய்கள் என்ன அப்படின்னா வந்துட்டு ஒரு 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 குட்டி பையன் அவங்க தாத்தாவோட ஒரு ஒரு பழங்குடியினர் சொசைட்டில இருக்கிறவங்க வந்து கேம்ப் ஃபயர், அந்த ஃபயரோட போட்டு உட்கார்ந்துருக்காங்க. அந்த பையனுக்கு என்ன டென்ஷன் தெரியல, சின்ன வயசுலயே என்ன யோசிக்கிறான்னா, தாத்தா எனக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி மன உளைச்சலாவே இருக்கு, சின்ன இப்போ என்னடா இந்த வயசுலயே உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, என்ன தெரியல சார், உள்ள வந்து நிறைய குழப்பங்கள் ஓடிட்டே இருக்கு, நிறைய கேள்விகள், ஏன் இப்படி இருக்கும், ஏன் இப்படி படிக்கணும், ஏன் டீச்சர் திட்டுறாங்க, ஏன் வந்து இவ்வளோ ஹோம்ஒர்க் இருக்கு எனக்கு, இவ்வளோ எங்க அப்பா அம்மா திட்ட இது பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்க ஆரம்பிச்சாரு, ஏன் ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவர் சிரிச்சுட்டு அந்த ஆஹ் நெருப்பு பார்த்துட்டே வந்து அதுக்கப்புறம் இவர்கிட்ட திரும்புறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, எல்லா மனிதருக்குள்ளேயும் இரண்டு ஓநாய்கள் உள்ள வாழ்ந்துட்டு இருக்காங்க. இரண்டு ஓநாய்கள். ஓநாய்களா ஓநாய்கள்னா அவங்க என்ன கேட்காங்க, உல்ஃப் தம்பி அப்படின்னு சொல்றாரு. ஓகே, ஓநாய்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஓநாய் என்ன பண்ணும் அப்படின்னா, கோபம், பொறாமை, தற்பெருமை, அதுக்கப்புறம் பயம், சலிப்பு, அந்த மாதிரி உணர்வுகளால் நிரம்பி இருக்கும். இன்னொரு ஓநாய் என்ன பண்ணும் அப்படின்னா வந்துட்டு அன்பு, அப்புறம் கருணை, அமைதி, மனநலம், அப்புறம் உண்மை, ஞானம், ஞானோதயம், அது எல்லாமே கொண்டு இருக்கும். இந்த ரெண்டு ஓநாய்களும் வந்துட்டு தினமும் வந்துட்டு போராடிட்டே இருக்கும், சண்டை போட்டுட்டே இருக்கும். நீ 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 ஃபர்ஸ்டா நான் ஃபர்ஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு உள் உணர்வு வந்து சண்டை போட்டுட்டே இருக்கும். அப்போ ஆஹ் அவன் உடனே கேட்கறான், முன்னாடி வந்து ரொம்ப ஆர்வமா கேட்க ஆரம்பிச்சான் அவங்க தாத்தா கிட்ட, அப்போ இப்போ எதுதான் வந்து வின் ஆகும், எதுதான் வந்து வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு. அவரும் வந்துட்டு அது அது திருப்பியும் ஒரு சிரிச்சுட்டு, நீ யாருக்கு இல்லை எந்த ஓநாய்க்கு வந்து உணவளிக்கிறியோ, உணவு அளிச்சு ஊற்றியோ, வந்து உங்களோட ஆற்றல் எனர்ஜி ஏதாவது ஃபீட் பண்றியோ அவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த இந்த ரெண்டு ஓநாய்களுக்கு வந்து நீங்க எதை ஃபீட் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, எதுக்கு நீங்க வந்து சாப்பாடு போட்டு அதை வளர்க்கணும், அதுக்கப்புறம் உணவளிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, அதுக்கு நீங்க உழவ உணவு அளிச்சுட்டே இருந்தீங்க அப்படின்னா அதுதான் வந்து ரொம்ப பெருசா போகும். அதே மாதிரி அதை அதை ஒரு நல்ல ரெண்டாவது அந்த ஓநாய்க்கு வந்து உணவளிக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா உங்களோட எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் வந்து ரொம்ப பெருசா போகும். உங்களோட மெடிடேஷனும் சரி, உங்களோட தியானமும் சரி, ப்ளஸ் விழிப்புணர்வும் சரி, ரொம்ப நல்லா அழகா விரிவடைய ஆரம்பிக்கும். ஸோ நமது எதிர்வினைகளை ஆழ்மனதிலிருந்து சப்கான்ஷியஸ் மைண்ட்ல இருந்துன்னு சொல்லுவாங்க, உருவாக்கின்றன. ஸோ என்னென்ன ரியாக்ஷன் நம்ம இது பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அது எல்லாமே வந்துட்டு இந்த லிம்பிக் சிஸ்டம்ன்ற சொல்ற பிரெயின்ல இருக்கிற இந்த அமிக்டாலான்னு ஒரு பார்ட். ஸோ அந்த நான் காலையில சொன்னல, அந்த உண உணர்வுபூர்வமான நுண்ணறிவு, அந்த இன்டெலிஜென்ஸ், அது எல்லாமே வந்துட்டு இந்த அமிக்டாலா அவங்களோட பார்ட்ல தான் செயல்படுது. ஸோ அந்த அந்த பார்ட்ல இருக்கிற அந்த லிம்பிக் சிஸ்டம்ல இருக்கிற பிரெயின் பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ்ன்றது வந்து முன்பகுதி பிரெயின், அதுதான் நம்மளோட கான்சன்ட்ரேஷன், அட்டென்ஷன், ஃபோக்கஸ், அப்புறம் நிறைய லாஜிக்கல் எபிலிட்டிலாம் பண்ணும். அதுதான் சிஇஓ ஆஃப் the brain அப்படின்னு சொல்லுவாங்க. Amygdala gets hijacked in a stressful state. நம்ம வந்து ஒரு அழுத்தமான நிலையில இருக்கும்போது அமிக்டாலா வந்து கட்டுப்பாட்டை இழந்து அதோட சுச்சுவேஷன்ஸுக்கு கொண்டு வருது. நம்ம நியோ கார்டெக்ஸ்ன்றோட கட்டுப்பாட்டை இழந்து அமிக்டாலா வந்து எடுத்துக்குது. எடுத்துட்டு உங்களை நீங்க இதுக்கு முன்னாடி என்னென்ன அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ப ரியாக்ட் பண்ணீங்களோ அதுதான் வெளிப்படுத்தும் அந்த அமிக்டாலான்ற அந்த பார்ட் நம்மளோட இதை. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இதுல வந்து ரெண்டு எக்ஸாம்பிள் வச்சிருக்கேன். என்னன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம ஒய்ஃப் ஒரு எக்ஸாம்பிள், அவங்க வந்து யாரோ நம்மளுக்கு கேட்குறது, காதுல கேட்குறது, யாரோ வந்து கத்திட்டு இருக்காங்க. ஆஹ் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நம்மளோட சென்ஸ் இயர், அந்த ஹியரிங் சென்சஸ்ல தெரியுது. அப்புறம் யாரும் இல்லை நம்மளோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வரும். ஸோ பரவாயில்ல, சிரிச்சிட்டே இருக்காங்க, ஒய்ஃப் தானே அதை டெய்லி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கட்டையை எடுத்துட்டு வர்ற மாதிரி ஒரு சீன் நம்மளுக்கு கண்ணில் தெரியுது. ஸோ அப்போ வந்து ரொம்ப பெரிய ஆபத்து நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, பட் ஸ்டில் வந்து நம்ம காமா இருக்கும், ஒன்றும் பெருசாக பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நியோ கார்டெக்ஸ்ன்னு சொல்ற அந்த ப்ரீஃப்ரண்டல் சிஇஓ அந்த அந்த பிரெயின் வந்து சொல் சொல்லும் நம்மளுக்கு. ஸோ அதை சொன்ன உடனே வந்துட்டு ரொம்ப ஸ்பீடாக வர வர கிட்ட வர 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 நம்மளோட பயம் நிறைய வாட்டி பார்த்துருக்கோம். உடனே வந்துட்டு அந்த சுச்சுவேஷன்ல இருந்து என்ன பண்ணோம், நியோ கார்டெக்ஸ் இந்த ஃப்ரண்டல் பிரெயின்ல இருந்து ப்ரீ கார்டெக்ஸ் ஃப்ரண்டல் பிரெயின்ல இருந்து அமிக்டாலா வந்து சார்ஜ் எடுத்துக்கும். அந்த அமிக்டாலா சார்ஜ் எடுத்த உடனே அதுக்குரிய எண்ணங்கள் முன்னாடி இந்த சுச்சுவேஷன்ல என்னென்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கேற்ற ரியாக்ஷன் வந்து எமோஷனல் ரியாக்ஷன் வந்து கொடுக்க ஆரம்பிப்போம். அதே டைம்ல என்ன பண்ணுவோம் அப்படின்னா வந்துட்டு நம்ம ஓட ஆரம்பிப்போம், திருப்பி வந்து ரியாக்ட் பண்ணி ஏன் கத்துற அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிப்போம். இல்லை சம்டைம்ஸ் பாஸ் கிட்டயோ வந்துட்டு அந்த மாதிரி ரியாக்ஷன். இப்போ நம்ம வந்து இதுதான் அமிக்டாலாவோட வேலை நடக்கும்.
எப்பவுமே நம்ம பிரெயின் பகுதியில நம்ம அறிவியல் பூர்வமா பார்க்கணும்னா இந்த ஒரு ப்ராசஸ் தான் நடக்கும். Meditation பண்ண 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 என்ன ஆகும் அப்படின்னா வந்துட்டு meditation allows neural wiring between amygdala and prefrontal cortex அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னா அமிக்டாலாவும் ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ் இடையே வந்து தியான நரம்பியல் ரீவயரிங்னா மறு மறுபரிசீலனைப்பு அப்படின்னு சொல்லிட்டு ரீவயர் ஆகும் நம்மளோட உள்ள இருக்கிற செல்ஸ் எல்லாமே. ஸோ அது வந்து அது ஃபார்மேஷன் ஆகும் நம்மளோட மைண்ட்ஃபுல்லாக இருக்கும்போதும் மெடிடேட் பண்ணும்போதும் நிறைய தியானம் பண்ணும்போதும். ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னா இப்போ வந்துட்டு அந்த அமிக்டாலா வந்து தியானம் பண்ணும்போது என்ன ஆகும்னா, தியானம் பண்றவங்க என்னன்னா இந்த இந்த டைம்ல இதுக்கு முன்னாடி ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம்ல, அந்த எக்ஸாம்பிள் அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நம்ம வி கான்சியஸ்னஸ் அந்த விழிப்புணர்வு வந்து வர ஆரம்பிக்கும். ஓகே, நம்ம அந்த அமிக்டாலா கொடுக்காம நியோ கார்டெக்ஸ் அந்த ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ் கிட்டேயே வந்து அவங்களோட கிட்டேயே இருக்கும். அவங்க தான் வந்துட்டு ரொம்ப அழகா வந்து அந்த காம்னஸ் ஃபோக்கஸா இருப்பாங்க. அதை கொண்டு போயிட்டு விழிப்புணர்வோட பதில் சொல்லுவோம். ரொம்ப வந்துட்டு ரியாக்ட் பண்ணாம ரெஸ்பான்சிவா ஒரு பதில் சொல்லுவோம். சப்போஸ் நம்ம தியானமே பண்ணல, நம்ம அந்த ரீவயரிங் பண்ணல, ஆஹ் மறுபரிசீலனை நம்மளோட நியூரல் பிரெயின் வந்து பண்ணல அப்படின்னா வந்துட்டு நம்ம என்னென்ன திருப்பி திருப்பி அதே தான் பண்ணுவோம், அதே மாதிரி தான் ரியாக்ட் பண்ணிட்டே இருப்போம், அதே மாதிரி தான் ஈகோ வர ஆரம்பிக்கும், எமோஷனல் இன்டெலிஜென்ஸ்லாம் நம்மளுக்கு வந்து வர ஆரம்பிக்காது. ஸோ அந்த மாதிரி தான் நம்மளோட பிரெயினை வந்து ரொம்ப அழகா வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு பார்ட், ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளோட ப்ராஜெக்ட், ஒரு ப்ராஜெக்ட் பண்றீங்க அப்படின்னா வந்து நிறைய பேர் இருப்பாங்க. ஃப்ரண்ட் எண்ட்ல வர பண்றவங்க இருப்பாங்க, அப்புறம் பேக் எண்ட்ல பண்றவங்க இருப்பாங்க, அப்புறம் வந்து ஒரு ப்ராஜெக்ட் மேனேஜ் பண்றவங்க இருப்பாங்க. அதே மாதிரி நிறைய இடத்துலயும் இந்த மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரிங்கும் சரி, வீட்லயும் சரி, நீங்க ரெண்டு பேரும் பிரிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த வேலை அவங்களுக்கு. அதே மாதிரிதான் நம்ம பிரெயின்லயும் இந்த மாதிரி எல்லா வேலைங்களுக்கும் வந்து ஒரு ஒரு பார்ட் வந்து பிரிக்கப்பட்டிருக்கு ரொம்ப அழகான. ஸோ அந்த மாதிரி தான் இந்த அமிக்டாலாக்கு வந்து அந்த அந்த இதை கொடு அந்த ஹைஜாக் பண்ணாம அந்த ஒரு ஆற்றலை கொடுக்காம அந்த நம்ம தியானம் டெய்லி பண்ண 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 ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ் வந்து விரிவை அடைஞ்சு அவங்களோட ஃபோக்கஸ், கான்சன்ட்ரேஷன், நம்ம என்ன வந்து விழிப்புணர்வோட பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றதும் வந்து ரொம்ப தெளிவா சொல்ல ஆரம்பிப்போம். ஸோ நிறைய எக்ஸாம்பிள்ஸ்லாம் சொன்னோம்ல, நேற்று ஒரு எக்ஸாம்பிளும் சொன்னாங்க. இப்போ இதுதான் மெயின் டாபிக். நம்ம லேர்னிங், டூயிங், பீயிங், கற்றல், செய்தல், இருத்தல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த என்னென்ன செய்யறோமோ என்னென்ன கத்துக்கிறோமோ அதே மாதிரி அந்த பீயிங்ல ஸ்டேட்ல இருக்கும்போது நம்மளே அறியாம சப்கான்சியஸ் மைண்டுக்குள்ள போயிட்டு அதுதான் வந்து வெளிப்படுத்தும். ஸோ அந்த லிம்பிக் பிரெயின்குள்ளேயும் வந்து நம்ம என்னென்ன பண்ண நினைக்கிறோமோ அதுதான் உள்ள போகும். நீ ரியாக்ட் தான் பண்ணணும் அப்படின்னா ரியாக்ஷன் தான் வரும், நீங்க ரெஸ்பான்ஸ் தான் பண்ண ஆரம்பிப்பீங்க. அந்த ஒரு புரிதல் வர ஆரம்பிக்கும் போது அந்த ரெஸ்பான்ஸ் மட்டும்தான் அழகா கொடுக்க ஆரம்பிப்பீங்க. இந்த விழிப்புணர்வு மனம்னு சொல்ற அந்த கான்சியஸ் மைண்டுக்கு வந்து ஆழ் மனம் மூலமா வந்து ஆழ்மனத்துலயும் நீங்க அந்த பீயிங் ஸ்டேட் போக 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 என்ன ஆகும்னா அதே மாதிரி நீங்க உருவாக்க ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ நீங்க லேர்னிங் அப்படின்னு சொன்னா அப்படிங்களா, நம் உள்ளே உள்ள அந்த ரெண்டு ஓநாய்களுக்கு வந்து நம்ம வந்து நல்லது கெட்டது உணர்ச்சிகள் அறிந்துள்ளது. ஸோ அதனால நம்ம நம்ம என்ன வந்து அதுக்கு ஃபீட் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதுதான் வந்து லேர்னிங். அந்த ப்ராசஸ்ல லேர்ன் பண்ணும் பண்ண பண்ண நம்மளோட அந்த நல்ல உணர்வுகளுக்கு வந்து நீங்க எனர்ஜியை கொடுக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நம்ம வந்து கற்றல் ஆரம்பிப்போம். அதை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பி நீங்களே சின்ன சின்ன எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அந்த ஸ்டார்ட் செயல்ல கொண்டு வர ஆரம்பிப்போம். ஸோ அந்த உணர்ச்சிகளை உணர்ந்து தினமும் எதற்காக தயங்காவும் சரியானவற்றையே தேர்ந்தெடுத்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம நடக்க ஆரம்பிப்போம். அதுதான் அந்த டூயிங் ஸ்டேட். அது அடிக்கடி அடிக்கடி பண்ண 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 மைண்ட் என்ன ஆகும்னா அது வந்து அந்த ரீவயர் பண்ண ஆரம்பிக்கும். ஓகே, இந்த இதுக்கு வந்து இவர் வந்து இப்படிதான் ரியாக்ட் பண்றாரு, அந்த பழைய இதெல்லாம் மறந்துட்டார் போல இருக்கு அப்படியே அந்த எமோஷனல் இம்பேலன்ஸை வந்து அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமா சின்னதாக்கி நீங்க நல்லதே வந்து நினைக்கணும், நல்லதே வந்து எல்லாருக்குமே நடக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அது வந்து ரொம்ப பெருசா. ஸோ மூளை மனதின் மூளை வந்து எல்லையற்ற ஆற்றல், infinite potential of human brain இருக்கு. நூறு பில்லியன் நியூரான்கள் இருக்கு, நூறு ட்ரில்லியன் கனெக்ஷன்ஸ் இருக்கும். இந்த மாதிரி கனெக்ஷன், இந்த மாதிரி இதுதான் வந்து நியூரான்கள். அந்த வந்து நூறு ட்ரில்லியன் கனெக்ஷன் இருக்கும். நம்ம வந்து ஒரு ஒரு நியூரானும் வந்துட்டு அறுபது எம்பி வரைக்கும் சேவ் பண்ணலாம். என்னன்னா பதினஞ்சு எம்பி த்ரீ பாடல்கள் என்ன எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க. ஒரே ஒரு அவ்வளோ ட்ரில்லியன்ஸ் அப்படின்னா each neuron can connect with நாற்பதாயிரம் டு ஒரு லட்சம் நியூரான்ஸோட கனெக்ட். ஸோ நீங்க எவ்வளோ பொட்டென்ஷியல் வந்து உங்களுக்குள்ள கொண்டு வரலாம் பார்த்துக்கலாம். எல்லாமே பண்ணலாம். என்ன வேணா பாட்டு பாடணுமா பாட்டு கத்துக்கலாம், வந்து டான்ஸ் டான்ஸ் கத்துக்கலாம், வரையணுமா வரையலாம், நீங்க வந்து ஒருத்தவங்களோட பழகணுமா பழகலாம், ஒரு சிஇஓ ஆகணுமா சிஇஓ ஆகலாம், பிரசிடென்ட் ஆகணுமா அதுக்கு ஆற்றலை நீங்க வந்து கொண்டு வந்தீங்க அப்படின்னா அதுக்கும் ஆகும். என்ன வேணா பண்ணலாம். இப்போ உங்களோட ரீவயரிங் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க என்ன கத்துக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா ஃபுல் கான்சியஸா நீங்க பண்ண ஆரம்பிச்சீங்க அப்படின்னா என்ன வேணா வந்து உங்க ஆற்றல் சக்தி அவ்வளோ இருக்கு. நம்ம தான் சொல்லணும் இன்ஃபைனைட் பொட்டன்ஷியல். இந்த குவாண்டம் புலத்துல வந்து அவ்வளோ பொட்டன்ஷியல் இருக்கு. எல்லாத்தையும் வந்து உங்க எனர்ஜி மூலமா உங்களோட செல்ஃப் மூலமாவும் வந்துட்டு நீங்க வந்து ரீவயர் பண்ணி எல்லாத்தையும் கத்துக்க ஆரம்பிச்சு உங்களோட ஆழ் மனசுல இருக்கிற அந்த சப்கான்சியஸ் மைண்ட்ல இருக்கிற கெட்ட எண்ணங்கள் எல்லாம் குறைச்சு அந்த அந்த ஓநாயெல்லாம் வந்து சாப்பாடு கொடுக்காம அழிச்சிட்டு நீங்க நல்ல எண்ணங்களை மட்டும் பெருசாக்குனீங்கன்னா உங்களோட ஆற்றலும் சரி உங்களோட நல்ல எண்ணங்களும் சரி அதெல்லாமே விரிவடையும். ஸோ இதுதான் கற்றல் வந்து புதிய இணைப்புகள். ஸோ லேர்னிங் வந்து புதிய கனெக்ஷன்ஸ்லாம் உருவாக்க ஆரம்பிக்கும். ஸோ மெமரின்றது வந்து அந்த ஸ்ட்ராங் லாங்கர் டேர்ம் கனெக்ஷன்ஸ். அந்த மெமரியில வந்து நீங்க போட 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 ஈஸியா பண்ணலாம். நம்மளோட இந்த ஒரு எக்ஸாம்பிள் வச்சுக்கலாம். ஆப்பிள் சிவப்பு நிறம் என்பதை எப்படி கத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆப்பிள் வந்து ஒரு சிவப்பு நிறம் சின்ன பசங்களுக்கு என்ன சொல்லுவோம்னா ஒரு டெக்ஸ்ட் மூலமா இந்த ஆப்பிள் is red அப்படின்னு சொல்லிட்டு ஆப்பிள் வந்து சிவப்பு நிறத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி அப்போ வந்து குறைந்தபட்ச இணைப்புகள் வந்து செயல்படும். ஒரு தௌசண்ட் வச்சுக்கோங்களேன், தௌசண்ட் கனெக்ஷன்ஸ் வந்து செயல்படும். இதுவே வந்து காட்சி சார்ந்த ஒரு விஷுவலா நம்ம பார்க்கும்போது செம்ம கலர்ஃபுல்லா இருக்கு, இது அப்படியே வந்து பதியும். ஸோ அப்போ வந்து ஒரு மில்லியன்கள் இணைப்புகள் வந்து கனெக்ஷன் ஆகும். அது அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே வந்து கத்துக்க ஆரம்பிச்சுக்கும். அதுவே நம்ம வந்து மெமரி, உணர்வுகள், அனுபவங்கள் மூலமா கொண்டு வந்தோம். நிஜமான ஆப்பிள் கொண்டு வந்து அதை வந்து டச் பண்ணி பார்க்கும்போது, அதை வந்து கடிச்சு சுவைக்கும் போது, ஓ இவ்வளோ அழகா இருக்கு, இந்த இதுதான் ஆப்பிள், இந்த ஷேப்ல தான் இருக்கும். நீங்க எப்ப டிரா பண்ணாலும் ஒரு ஒரு வயசுல இருந்து ரெண்டு வயசுல இருந்து ஃபர்ஸ்ட் டிரா பண்றது அந்த ஆப்பிள். அந்த அழகா வந்து அதை பார்த்து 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 அழகா ரசிச்சு மேல ஒரு கொம்பு போட்டு அழகா ரசிக்க போட போட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன் அப்படின்னா ஏ ஃபார் ஆப்பிள் அதுதான் ஃபர்ஸ்ட் கத்துப்பாங்க. அது எப்படி இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த ஆப்பிள் சாப்பிட்டு பார்ப்பாங்க, இதுதான் ஆப்பிளா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ரெட் கலரும் ரொம்ப அப்பீலிங்கா இருக்கும் அவங்களுக்கு, பசங்களுக்கு. ஸோ ஈஸியா கத்துப்பாங்க. ஸோ அப்ப என்னன்னா அதிகமான இணைப்புகள் வர ஆரம்பிக்கும். நம்ம வந்து உணர்வுகளோட அனுபவங்களோட நம்ம சார்ந்து எல்லாத்தையும் எடுக்கும் போதும் ஆஹ் ஒரு பில்லியன் நியூரான்ஸ் வந்து கனெக்ஷனா அது வந்து பாஸ் ஆகும். அப்போ ஃபுல்லா உங்களோட மைண்ட் ஃபுல்லாவே சேஞ்ச் பண்ணி கீழே ஹைஜாக் பண்ணிக்குவோம். அப்புறம் ஆஹ் எது எப்ப பார்த்தாலும் எங்க தூரத்துல இருந்து பார்த்தாலும் அதுதான் ஆப்பிள் மரம், ஆப்பிள் கிட்ட போய் ஆப்பிள் பறிச்சுக்கலாம், சாப்பிடணும். இத்துடன் என்னோட உரையை முடிச்சுக்கிறேன்.